ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாங்க. இது பண்ணுறதுக்கு நல்ல பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கலாங்க. வீட்டில் நம்ம என்ன பழம் இருந்ததுனாலும் அதை எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்வீட் ரெசிபி சட்டுன்னு செஞ்சிடலாங்க. குட்டீஸ்க்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியும் கூட. நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் அப்படியே கிளிக் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க வாழைப்பழத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை அப்படியே 2லேருந்து 3 நிமிஷம் ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்து 1/4 கப்பு ரவை ஆட் பண்ணிக்கலாங்க. அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் வறுத்த ரவையும் ஆட் பண்ணலாம், வறுக்காத ரவையும் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் 1/2 கப் துருவின தேங்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. இதையுமே நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. ஒவ்வொன்றையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இதில் 1/2 கப் பால் ஆட் பண்ணிக்கலாங்க. பழத்துலேயே ஸ்வீட்னஸ் இருக்கனால நம்மளுக்கு இதில் அதிகமாக சர்க்கரை ஆட் பண்ண தேவையில்லைங்க. ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் பொடி பண்ணி வச்சுருக்க ஏலக்காய் தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சர்க்கரையோடு சேர்த்து ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. 2 டீஸ்பூன் நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா நம்ம கெட்டி பதம் வர்ற வரைக்கும் கிளறி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கெட்டி பதம் வந்ததுக்கப்புறமா அடுப்புலேருந்து இறக்கிடலாங்க. இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம இதை குட்டி குட்டி பால்ஸாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் இறுகுன மாதிரி இருக்குங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே சாப்பிட்டாலுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. அவுட்டர் லேயர் நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், இல்லை நெய் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாங்க. நான் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேங்க. நம்ம உருட்டி வச்சுருக்க பால்ஸ் இதில் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை வந்து இடையிடையே இப்படி எல்லா பக்கமும் வேகிற மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க.
பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இன்னொரு பேட்சும் நான் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக வாழைப்பழம் ரவா ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.